கேரள மாநிலத்திலிருந்து வருபவர் செல்பவர்களை கண்காணிக்காமல் அலட்சியமாக செயல்படும் சுகாதாரத்துறை அதிகாரிகள். கோவை மாவட்டம் ஆனைக்கட்டி மலைப்பகுதியில் தமிழக எல்லை முடிந்து கேரள எல்லை ஆரம்பமாகிறது. இந்த பகுதி வழியாக கேரளாவிற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் கொண்டு செல்லப்படுகின்றன. இந்நிலையில் கேரளாவிலிருந்து பெட்ரோல் மற்றும் அத்தியாவசிய தேவைகளுக்கு தமிழக எல்லைக்குள் வந்து செல்கின்றன. கேரளாவிலிருந்து வருபவர்களை பரிசோதிக்கவும் கண்காணிக்கவும் சுகாதாரத்துறை அமைச்சர் உத்தரவிட்டிருந்தார். இந்நிலையில் தமிழகத்திற்குள் வந்து கேரளாவிற்கு திரும்புபவர்கள் உடல் வெப்பநிலை, ஆக்சிஜன் அளவு உள்ளிட்ட சோதனைகள் செய்யப்படாமலேயே வந்து செல்கின்றன. இதனால் தொற்று பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. ஆனைக்கட்டி மலைவாழ் மக்கள் வசிக்கும் பகுதியில் இதுவரை ஒரு சிறுவன் பதினைந்துக்கும் மேற்பட்டவர்களுக்கு கொரோனா தொற்று ஏற்பட்டுள்ளது. மேலும் பலர் பரிசோதனை செய்யப்பட்டு வருவதில்லை என கூறப்படுகின்றது. அருகே இருக்கும் கேரளாவில் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கொரோனாவினால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை எடுத்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. தமிழக எல்லையான ஆனைக்கட்டியில் சுகாதாரத்துறை மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் எந்தவித பரிசோதனையும் செய்யாமல் அஜாக்கிரதையாக இருந்து வருகின்றனர். இவர்கள் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுத்தால் மட்டுமே கொரோனா தொற்றால் மலைவாழ் மக்கள் பாதிக்கப்படாமல் இருப்பர் என்பது சமூக அக்கறையாக எழுந்துள்ளது.